தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களுக்கு வணக்கம். 5/6/2024 மிக முக்கியமான ஒரு குறிப்பு இது. வரப்பு பயிர்களுக்கான மாதிரி எடுத்து கோடை காலங்களில் வரப்பு பயிர்களை மிகப்பெரிய அளவில் நீர் தேவை இல்லாமல் காப்பாற்றுறது எப்படி அப்படிங்கிறத ஒரு பதிவு போட்டோம். ரெண்டாவது, இந்த நீர் கட்டமைப்பை உருவாக்கணும் இல்லையா? நீர் கட்டமைப்பை உருவாக்கும் போது முதல்ல நம்ம எடுத்த வரப்பை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், எவ்வளோ வெள்ளை வெளியேர்னு இருக்கும் அந்த மண்ணெல்லாம். இந்த மண்ணு தான் இது. இந்த நிலத்தை வந்து வளப்படுத்துறதுக்கு இந்த குளத்து பொறுக்கு அடிப்பாங்க. குளத்து வண்டல் அல்லது ஏரி வண்டல் இந்த மாதிரி அடிப்பாங்க, பார்த்துருக்கீங்க. இந்த பாருங்கள், தூரத்தில் தெரிகிறது எல்லாமே வரப்பு தான். எல்லாம் வெள்ளை வெளியேர்னு இருக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துல ஆழமாக தோண்டி வரப்பு போட்டோம். நம்ம ஆழமாக தோண்டி 3 லேயர் வரப்பு எடுத்து போட்டோம். அடுத்ததாக கோடையில் இந்த ஆண்டு நீரை நிறுத்தி ஒரு 10 ஏக்கரில் மட்டும் நெல்லை அறுத்தோம். அதுதான் அந்த மண்ணை பார்க்குறீங்க, வெள்ளை வெளியேர்னு இருக்கும் அந்த மண். அப்படியே இந்த சவுடுன்னு சொல்லுவாங்க, அந்த அது என்ன சொல்லுவாங்க, இந்த சட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மண் இது. கொஞ்சம் கூட வளமில்லாத மண்ணை ஆழமாக தோண்டி போட்டோம். அந்த தோண்டி போட்ட வரப்போட சரிவுகளை தான் இந்த வாழை தென்னை எல்லாத்தையும் வச்சோம். சரியா? வச்சுட்டு அடுத்த கோடைக்கால பராமரிப்புக்காக நம்ம அந்த பள்ளத்தெல்லாம் ஜேசிபியாலேயே நிறவிட்டு திருப்பி என்ன செஞ்சோம், நெல்லை விதைச்சோம், நெல்லை அறுத்துட்டோம். திருப்பி அடுத்த ஆண்டு மண்ணை தோண்டி எடுத்துருக்கோங்க. இந்த மண்ணோட நிறத்தை பாருங்கள், ரெண்டுக்கும் இடையில எவ்வளோ பெரிய வேறுபாடு. குளத்து பொறுக்கு எப்படி இருக்குமோ, குளத்து வண்டல் எப்படி இருக்குமோ, அது மாதிரி ஒரே ஆண்டில் இந்த மண் மாறி இருக்கு பாருங்க. நாங்கூழ் கட்டி மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மழை பெஞ்சதும் சின்ன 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 பொறுக்காக மாறி இருக்கு பாருங்க. ஒரு ஆண்டுக்குள்ளே இந்த மண் சுத்தமாக வெப்பம் முழுசுமாக இழந்து இது மறைய தண்ணீர் நின்ன உடனேயே எப்படிப்பட்ட மண்ணும் களிப்பாக மாறிட்டு பாருங்க. இதுதாங்க மண்ணை மாற்றுகின்ற வித்தை. எந்த மாதிரி மண்ணாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய வேளாண்மை சரியான முறையில் அறிவு தெரிஞ்சதுன்னா அதை வளமிக்க பூமியாக மாற்றிடும். இதை தான் திருவள்ளுவன் சொல்கிறான், நாடென்ப நாடாக வளர்த்தன. வளம் வந்து தானாகவே மாறக்கூடிய அளவிற்கு, வளம் உருவாகக்கூடிய அளவிற்கான அறிவுத்திறன் மிக்கவனால் மட்டும்தான் எப்படிப்பட்ட பூமியும் வளமாக மாற்ற முடியும். அந்த வளத்தை உருவாக்குகின்ற காரணிகளை அதுக்குள்ளேயே உண்டாக்கிட்டிங்கன்னா நீங்கள் வளத்தை கொண்டு வந்து தனியாக சேர்க்க வேணாம், தானாகவே வளம் ஏறிக்கிட்டே போகும். அந்த மாதிரி தாங்க அந்த களிமண்ணே உருவாச்சு. இந்த மண் இதே பூமியில் இதுவும் ஆழமாக தோண்டி திருப்பி ஓராண்டு கழித்து எடுத்து போட்ட மண். இதை பாருங்கள், இந்த இந்த மாதிரி வெள்ளை மண் மணல் எதுவுமே காணும் பாருங்கள், சட்டே இல்லை பாருங்கள், அப்படியே எல்லாம் களிப்பாக மாறிட்டு. இப்போ ஒரு தடவை மழை பெஞ்சதுலேயே எல்லாம் துளிர் வந்து செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு. 6 மாதம் தண்ணியே பாய்ச்சல, பூமி வரப்புல வயலில் இருந்த ஈரத்தை கொண்டு வந்தது. ஏன்னா இங்கே போரே கிடையாது, மழை நீர்லேயே விளைஞ்சது 42 மூட்டை 10 ஏக்கரில். களையெல்லாம் எடுக்கலை, விதைச்சோம் அறுத்தோம், அவ்வளோதான். அடுத்ததாக அந்த தென்னம்பிள்ளை குத்துயிரும் கொலவுயிருமா இருந்தது. ஒரே ஒரு தடவை தண்ணி பாய்ச்சணும் டேங்கர் வழியாக. அடுத்தது மழை பெஞ்சிருக்கு. இன்னும் 6 மாதத்துக்கு தண்ணி இல்லைன்னா கூட இந்த வாழையெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ மண்கண்டம் கொடுத்துருக்கோம். இது உள்ளே இருக்கிற ஈரத்தை சூரியனால் உறிஞ்சவே முடியாது. சரிங்களா? பாருங்கள், நெட்டிலும் நெடுகிலும் அருமையாக ரொம்ப அற்புதமாக வந்துட்டுருக்கு. இந்த மண் மாறி இருக்கு. நீங்கள் குறிப்பாக புரிஞ்சிக்க வேண்டியதுதான். இந்த மண்ணே சுண்ணாம்பு கற்கள் உள்ள மண். இங்கே பாருங்கள், சுண்ணாம்பு கற்கள் உள்ள மண்.
அது கூட களிப்பாக மாறிட்டு வருது பாருங்கள். இதுதான் தொழில். 3 லேயர் எடுக்கிறதுனால மண்ணை முழுவதுமாக 8 அடி 10 அடிக்கு நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பயிர் வச்சோம்னா அந்த மண் வெகு வேகமாக மாறும். தூரத்துலலாம் பாருங்கள், நிறைய வாழையெல்லாம் வந்துட்டுருக்குது. தூரத்தில் எல்லா வாழையும் சில இடங்களில் அரிதாக வாழைகள் இறந்துருக்கலாம். அதையெல்லாம் போட்டிங்கன்னா அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு மிக அற்புதமாக மாறும். இந்த மாதிரி வளமில்லாத மண்ணை கூட இந்த மாதிரி 3 லேயர் எடுத்தோம்னா மிக உயர்ந்த வளமிக்க மண்ணை மாற்ற முடியும். மண்ணை வளப்படுத்துறது, காற்று, வெப்பம், குளிர்ச்சி மூணும் உள்ள சரியாக ஊடுருவிச்சுன்னா மண் வளமிக்க பூமியாக மாறிடும். இதில் எது ஒன்று குறைஞ்சாலும் வளம் கிடைக்காதுங்க. காற்று குறைஞ்சாலும் சரி, குளிர்ச்சி இல்லைன்னாலும் சரி, வெப்பம் இல்லைன்னாலும் சரி, வெப்பமும் தேவை, வெப்பமும் தேவை. வெப்பம் பூந்து கடந்து வெளியில் போகும்போது தான் அங்கே உயிர் தெளி வரும். நம்ம உடம்புக்குள்ளே சூடு இல்லைன்னா செத்துட்டோன்னு அர்த்தங்க. அளவுக்கு அதிகமாக சூடு இருந்தால் மூளை சூடு, வெட்டை சூடு, அப்புறம் அல்சரு, இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான வெப்பம் இருந்தாலும் நம்மளால் வாழ முடியாது. வெப்பத்தை வாங்கி கடத்தின பிறகு தான் உடம்பு இயக்கத்துக்கு வரும். அந்த மாதிரி வெப்பத்தை வாங்கி 5 அடி ஆழத்துக்கு இந்த பூமியே முழுசும் குளிர்ச்சி அடைஞ்சு மீண்டும் இயல்பு நிலை வெப்பத்தை கொண்டு வந்த பிறகு வளமிக்க களிப்பு நிலம் உருவாகுது. சரியா? இந்த அடிப்படை புரியணும். இந்த மாதிரி மண் வெள்ளை வெளியேர்னு இருந்த மண் ஓராண்டில் களிமண் பூமியாக மாறி இருக்கு. இதிலேயே ஆழமாக எடுத்து ரெண்டாவது ஆண்டே போட்டிருக்கணும் இந்த களிப்பு. இந்த புரிஞ்சுக்கோங்க. இந்த உண்மையை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.